திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனதான. அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகிற் கசைந்தாடு குழைக்கவசம் திரடோளும் அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரந்தணிந்தாழிவனைக் கடக சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேரி மனத்தமலர் புனைப்பாதம் திமிந்தோதி திமித்திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மற்புகழ்வேனோ இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழற்புகையிட்டிலந்தாது மலர்த்திருவை சிறை மீளும் இளங்கால முகிற்கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்திருங்கான நடக்கும் அவர்க்கினியோனே குலங்கோடு படைத்த சுரப்பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாறு வெயிற்கையிலை தொடும் வீரா கொழுங்காவின் மலர்பொழிலிற் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறைக்குமரப் பெருமாளே.